இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இப்போ ஃபில்ம் எஜுகேஷன் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆக ஆக நாளடைவில் ரெப்ரசன்டேஷன், எல்லாருக்குமான பொதுவான ரெப்ரசன்டேஷன் குறையும் அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
அந்த பொருளாதாரத்தில் பின்தங்கின அனைத்து தமிழக சமுதாய மக்களுக்குமான தேர்வாக இருக்குமா சார் உங்களோட இந்த லிஸ்ட்டு? எல்லா ஜாதியினருக்கும்.
அதாவது ஆமாம், அதாவது socially and economically backward first generation graduates, அது நீங்கள் அண்டர்லைன் பண்ணணும், ஓகேவா?
சார்
முதல் தலைமுறை பட்டதாரிகள்.
சார் அவர் சைதை துரைசாமி சார் சன் அவர் தானே சார்?
சொல்லுங்கள் சார்.
நீங்கள் சாரோட சன்னு தானே சார்?
ஆமாம்,
இல்லை இல்லை, அப்பாவோட ஐஏஎஸ் அகாடமி மாதிரி இந்த அகாடமியும், ஏன்னா அவங்க ஐஏஎஸ் அகாடமிக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டிலேருந்து நிறையா ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் வந்தாங்க. அதேமாரி இதுக்கப்புறம் நல்ல திறமைசாலிகள் சினிமாவில் வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் வெற்றி அவர் கூட கை கோத்துருக்கீங்களா எப்படின்னு?
இல்லைங்க, இது வந்து ஒரு நல்ல விஷயம். இது கண்டிப்பாக ஒரு இன்றைக்கி தேவையான விஷயமும் கூட. அது இயக்குனரும் ஃபாதரும் சொல்லும்போது இதை சேர்ந்து பண்ணணுன்றது முதல்ல இருந்தே ஆசைப்பட்டது. இதுக்கும் அந்த ஐஏஎஸ் இன்ஸ்டியூட்டுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை.
இல்லை இல்லை, அந்த மாதிரி
கண்டிப்பாக இது ஒரு வெற்றிகரமான பெரிய இன்ஸ்டியூட்டாக தான் வரும்.
அதை தாங்க. வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி சார்.
Vetri Duraisamy வந்து எனக்கு ஒரு 12-13 இயர்ஸாக எனக்கு பழக்கம். நான் நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன், அவர் நிறைய வச்சுருக்காரு. ஆடுகளமுக்கு வந்து எனக்கு ஒரு ஆடுகளம் படம் பார்த்தா அதுக்கு அந்த நேரத்தில் எனக்கு ஒரு கிளி கிஃப்ட் கொடுத்தாரு. அப்படி தான் எனக்கு அவரோட பழக்கம். அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்போம். இப்போ இந்த ஐடியா இருக்குன்னு நான் சொன்னப்போ, இப்படி இருக்குன்னு சொன்னப்போ இம்மீடியட்டாக அவர் என்ன சொன்னார்னா, இந்த இன்ஸ்டிடியூட் பண்ணுறதா இருந்தால் அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கான இடம், மாணவர்களை தங்க வைக்கிறதுக்கான ஹாஸ்டல் அகாமடேஷன் ரெண்டுமே நான் பார்த்துக்கிறேன், I will take care of இட்னு சொல்லி இமீடியட்டாக உள்ளே வந்தார். அவருக்கு இந்த இடத்துல அதுக்காக நான் thank பண்ணுறேன். ஸோ அவர்.
அனைவருக்கும் வணக்கம். இவர் vetrimaaran சார் வந்து எனக்கு ஒரு நண்பர் மட்டும் இல்லை, என்னோடய மானசீக குருநாதரும் அவர் தான். நான் அவரை வெளியே அட்ரஸ் பண்ணும்போதே நண்பர்கள்கிட்டலாம் குருநாதர் தான் சொல்லுவேன், அது அவருக்கே தெரியாது. அவர் இந்த விஷயத்தை சொல்லும்போது சினிமாங்கிறது பல பேருக்கு கனவாகவே இருக்குது. அந்த கனவு இருக்கிற திறமைசாலிகளை ஐடென்டிஃபை பண்ணி அவங்க அந்த கனவை அச்சீவ் பண்ணுறதுக்கான முயற்சி தான் இது. இதில் ஃபாதர் வந்து மிகப்பெரிய ஆளுமை. இந்த விஷுவல் கம்யூனிகேஷன், இந்த சினிமா சம்பந்தமான கல்வியில் ஃபாதர் மிகப்பெரிய ஆளுமை. அவரோடவும் ஒரு மிகச்சிறந்த இயக்குனரோடவும் ஒன்றிணைந்து இதில் நான் ஆற்ற பங்கு மிக சிறிய விஷயந்தான். இவங்களோட சேர்ந்து இதை ஒரு சக்ஸஸ்ஃபுல் வெஞ்சராக இதை நாங்கள் எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறோம். உங்களோட ஒத்துழைப்பும் ஆதரவும் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. நன்றி.
எல்லாருமே பாராட்டினாங்க. அதே மாதிரி அந்த திரௌபதியும் சிலர் பாராட்டினாங்க, சிலர் இது பண்ணாங்க. இப்போ வந்திருக்கிற கர்ணன் வந்து ஹிஸ்ட்ரிக்கு தாண்டி எடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் விவாதம்லாம் இருக்குது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
நான் தென் மாவட்டம் திருநெல்வேலியிலேருந்து வந்தவங்க. இந்த தென் மாவட்டம் திருநெல்வேலியிலேருந்து வந்தவன். இந்த ஜாதி கலவரம், அதனுடைய வேதனைகள், இது அடி என்னென்ன பட்டாங்க நேரில் பார்த்தோம். சமீப கால படங்களில் வந்து இந்த ஜாதி வந்து அதிகமாக இருக்குது. ஒரு அசுரன் படம் வந்தால் பின்னால் வந்து திரௌபதினு வருது, கர்ணன் வந்தால் ருத்ரதாண்டவன் வருது. கொஞ்ச காலமாக தமிழ்நாடு வந்து ஒரு அமைதி பூங்காவாக இருக்குது. இந்த மாதிரி சினிமாவை வந்து ஜாதியை வெறியை வந்து இது பண்ணி தூண்டி பெரிய இதுவும் ஆகுமா அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. சினிமா அந்த போக்கு வந்து சரியா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்கவுங்களுக்கான கதையை அவங்க சொல்கிறதுக்கான உரிமை இருக்கு இல்லையா? அந்த கதைகள் சொல்லணும்னு தான் நினைக்கிறேன் நான். எல்லா விதமான கதைகளும் வரணும். அது அதனுடைய சினிமா வந்து சமூகத்தில் என்ன இருக்கோ அதுதான் பேசுது. அதை பேசாமல் இருப்பதால் சமூகத்தில் அது இல்லைன்றது கிடையாது. ஸோ அது ஒரு விவாதத்தை ஏற்படுத்துது இல்லையா? அது I think it's a good thing only.
அந்த விவாதமும் பெரிய அளவில் சென்னையில் இருக்கவங்களுக்கு தெரியாது. பாதிக்கப்படுவது தென் மாவட்டங்களே வட மாவட்டங்களே அடிப்படையாக தான் பாதிக்கப்படுவாங்க. ரெண்டு தரப்பு வந்து ஈஸியாக இது வந்து பற்ற வச்சிங்கன்னா வெடித்து பெருசாயிரும். அந்த பொறுப்புணர்வு இதுவும் சினிமாக்காரங்களுக்கு உண்டா தயாரிப்பாளர்கள்?
இல்லை, கண்டிப்பாக பொறுப்புணர்வோடு செயல்படணுன்றது தான் இது நான் சொல்கிறேன். பொறுப்பு இல்லாமல் நீங்கள் அதை இது போல் கதைகளை கையாளவே முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஒரு குறைந்தபட்ச பொறுப்பு இருந்தால் மட்டும்தான் அதை செய்யவே முடியும்.
இதை நம்ம ஒரு திரைப்பட விமர்சன அமர்வா இதை மாற்ற வேண்டாம்னு நினைக்கிறேன். இல்லை, நம்ம இல்லைங்கய்யா, இல்லை, let me finish.
இல்லை, பேக்வேர்டு சமூகம்.
நம்ம வந்து ஒரு புதிய பயிலகம் ஒன்று ஆரம்பிக்கிறோம். அந்த பயிலகம் திரை பண்பாடு பயிலகம். இது பயிலகம், இது ஆய்வகம். It's going to be a soon a research institute. Research பண்ணக்கூடிய திரைப்படத்தில் பண்பாட்டோடு தொடர்புபடுத்தி அரசியலோடு தொடர்புபடுத்தி ஆய்வு செய்வதற்கான ஒரு ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டாகவும் இது இந்த ஓராண்டில் மாறும். அதை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இதை பற்றிய விளக்கங்கள் அதில் நம்ம சொல்லும்போது என்ன தெளிவாக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த நாம் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயிலகம் ஆய்வகம் பண்பாட்டில் வேரூன்றிய சினிமா கலையில் தொழில்நுட்பத்தில் ஒரு பாண்டித்தியம் பெற்ற சுற்றுச்சூழல் அந்த விழிப்புணர்வு உடைய சமூக அக்கறை உள்ள திரைத்துறையினரை, ஏன்னா திரைப்பட இயக்குனர் மட்டும் இல்லை மற்றவங்களும் இருக்கிறாங்க இல்லையா, அந்த திரைத்துறையில் திரை தொழில் செய்யக்கூடியவங்க, என்டர்டெயின்மெண்ட் பொழுதுபோக்கு தொழில் செய்யக்கூடியவங்களை உருவாக்கக்கூடிய ஆய்வகமாக பயிலகமாக இது இருக்கும்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது, திரைத்துறையில் பிரச்சனைகள் இருக்குது, சமுதாயத்தில் இருக்குது, அரசியலில் இருக்குது. அதை நம்ம இங்கே விவாதிக்க வேண்டாம். ஆனால் இந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக இந்த மாணவர்கள் படிப்பாங்க. There will be a subject called political science, public administration, sociology, social psychology, இந்த பாடங்கள் எல்லாம் படிப்பாங்க. படிக்கும்போது இன்றைக்கு இருக்கக்கூடிய அப்புறம் கல்ச்சுரல் ஆந்த்ரோபாலஜி. ஸோ இந்த பாடங்கள்லாம் படிக்கும்போது ஆப்வியஸ்லி நீங்கள் கேட்டீங்க இல்லையா, நீங்கள் கேட்குற கேள்விகள் இருக்கு இல்லையா, இந்த கேள்விகளை கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும். அது வந்து பாடத்திட்டத்திலேயே இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு 1.5 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். இந்த நம்ம அவுட்புட்டு எப்படி வருது அப்படின்றத ஒட்டி அந்த கான்வொகேஷனுக்கு கண்டிப்பாக vetrimaaran இயக்குனர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஏற்பாடு பண்ணுவார் கான்வொகேஷனுக்கு. அப்போ நீங்கள் வந்து இப்போ கேட்க நினைக்கிற கேள்விகள்லாம் அப்படி just hold on for some time and இந்த convocation you ask all these.
Sir, ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த சோசியாலஜி எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட முடியுமா சார் சினிமாவோட சேர்த்து?
எப்படி?
ஒரு வருஷத்துக்குள்ளார நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ இவர் சொல்கிறாரு தமிழே ஃபண்டமெண்டலே தெரியாமல் இருக்காங்க அப்படின்ட்டு, அப்போ இந்த சப்ஜெக்ட்லாம் சேர்த்து கற்றுக் கொடுத்துட முடியுமா சினிமாக்குள்ளார?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது இல்லை, நம்ம வந்து உடனே இப்போ பொலிட்டிக்கல் சயின்ஸுன்னு சொன்ன உடனே PhD இன் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அந்த அளவுக்கு நீங்கள் யோசிக்காதீங்க.
சினிமாவோட?
அரசியல் அப்படின்னு சொன்னோம்னா அந்த அரசியலில் என்ன ஒரு ஃபில்ம் மேக்கர் என்ன தெரிஞ்சிருக்கணும் அந்த விஷயங்கள். சோசியாலஜினா பேசிக் பிரின்சிபல்ஸ் ஆஃப் சோசியாலஜி தெரியணும். சைக்காலஜியை பற்றி பேசும்போது பர்சனாலிட்டி தியரிஸ் ஆஃப் பர்சனாலிட்டி தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அவன் வந்து இமீடியட்டாக அந்த பர்சனாலிட்டி தியரிஸை வந்து கேரக்டரைசேஷனுக்கும் பயன்படுத்த முடியும். ஒரு திரைப்படத்தில் கேரக்டர் உருவாக்கத்துக்கு சொந்தமாக யோசிக்கிறது இருக்குது. இப்போ சைக்காலஜி தெரிஞ்சிருந்தால் அவனுடைய ஆளுமையை பற்றியும் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து அவன் உருவாக்கக்கூடிய கேரக்டரும் ஒரு ஆளுமை மிக்க கேரக்டர்ஸை அவன் கதையில் உருவாக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம இப்போ திட்டமிட்டிருக்கிறோம் ஐயா. ஓராண்டுக்குள்ளே முடிக்கக்கூடியது 24 மணி நேரமும் அவங்க படிக்கிற they will be available. This is entirely residential. முழுக்க முழுக்க 100 விழுக்காடு இது உண்டு உறைவிட பள்ளி. அதனால் 24 மணி நேரத்தில் எப்போ வேணாலும் எந்த வகுப்பும் நடக்கலாம். அதுக்கு அவங்க தயாராக இருப்பாங்க. அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வெறுமனே 4 மணி நேரம் 3 மணி நேரம் காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கான்செப்டில் வச்சு பார்த்தோம்னா இது நடக்காது. இப்போ ஓராண்டில் அவங்க படிக்க போகிறது 3 ஆண்டுகளுக்கான படிப்புகளை படித்து முடிச்சிருவாங்க. அதுக்கு கண்டிப்பாக இங்கே உத்தரவாதம், நான் அதுக்கு உத்தரவாதம் தர்றது நான் இருக்கேன்.
சார், இப்போ கிரியேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கிரியேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் இருந்த இயக்குநர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று நல்ல கல்வி முறை, அதாவது அவங்களோட மென்டாருங்க கிட்ட இருந்து ஒழுங்கான கல்வியை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இயக்குனாங்க. அப்படிப்பட்ட படங்களில் பார்த்தீங்கன்னா கவர்ச்சி இருந்துச்சு, வந்து காமம் கிடையாது, ரொம்ப கொச்சைப்படுத்தக்கூடிய காமம் கிடையாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கிடையாதுங்க. இப்போ இருக்கிற இயக்குநர்களும் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சதாலும் ஒழுங்காக பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஃபாரின் ஃபிலிம்ஸ் வரைக்கும் பார்க்குறேன், ஷார்ட் ஃபிலிம்ஸ் வரைக்கும் பண்ணுறேன் அப்படின்ட்டு ப்ராப்பர் எஜுகேஷன் இல்லாமல் வரவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களோட நிறைய படங்களை பார்த்தீங்கன்னா அதில் வன்முறைகள் அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் ட்ரக்ஸ் நிறைய இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆபாச காட்சிகள் நிறைய வருது. ஒழுங்கான மென்டார் கிட்டேருந்து வரவங்க அந்த மாதிரி பண்ணுறதில்ல. இந்த மாதிரி புதுமுகமாகட்டும் வரவங்க வந்து அவங்கள வந்து செல்ஃப் மேட் டிரெக்டர்ஸ் ஆட்டம் வராங்க. அதாவது பழைய படங்கள் பார்க்குறாங்க, சாரி பழைய படங்கள் ஃபாரின் ஃபிலிம்ஸை பார்க்குறாங்க. Foreign culture is totally different from Indian culture. For example பார்த்தீங்கன்னா தமிழ் கல்ச்சரே கவர்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஓரளவோடு தான் இருக்கும். அதே நார்த் இந்தியன் ஃபிலிம்ஸ், இங்கே ஹிந்தி ஃபிலிம்ஸ் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். பட் அந்த மாதிரி கல்வி இல்லாமல் நீங்கள் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வச்சிங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
அந்த இதில் கொடுத்துருக்கு 21 to 25, 21லேருந்து 25 வயசு வரைக்கும் கிராஜுவேட்ஸ். எக்ஸப்ஷன்ஸ் are தேர். சில எக்ஸப்ஷன்ஸ் வந்து கிராஜுவேட்ஸ் இல்லைனாலும் சேர்த்துக்குவோம். பட் ஒரு நார்ம் வந்து டிகிரி படிச்சிருக்கணுன்றது தான்.
வந்து வேறு எந்த வாழ்வாதாரத்துக்கு வேறு ஏதாவது துறையில் இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை விட்டுட்டு இங்கே இந்த தொழிலுக்கு வரணும்னு சொல்லி இந்த இன்ஸ்டியூட்டில் சேர்றாங்கன்னு வச்சுங்களேன். அந்த ஓராண்டு காலத்துக்கு வந்து அவங்க எப்படி சமாளிப்பாங்க ஃபேமிலியை? அதுக்கு அந்த இதை வந்து ஈடுகட்டுறதுக்கு எதுவும் திட்டம் இருக்கா?
இல்லை, அவங்க தங்குறதுக்கு, படிக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கானதை நம்ம பார்த்துக்குவோம். அந்த அளவுக்கு நம்மளால் பண்ண முடியும், அவ்வளோ.
ஓகே
நீங்கள் கேட்டது அதுக்கு தான் நான் சொன்னேன். நான் இந்த ஹோம் விசிட் பார்த்தீங்களா, வீட்டை போய் நேரடியாக பார்க்கும்போது அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த வர விரும்புகிறவர் ஆணோ பெண்ணோ அவங்களுடைய கனவு இருக்குது. இந்த கனவை பேரண்ட்ஸு பெற்றோர்கள் எவ்வளோ தூரம் ஷேர் பண்ணுறாங்க, எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண முடியும், எவ்வளோ தூரம் இவருக்கு அந்த ஃபேமிலியில் கமிட்மெண்ட் இருக்குது, இது எல்லாத்தையும் நம்ம நேராக பேசுகிறோம். குடும்பமாக உட்காந்து பேசி, சப்போஸ் இந்த பையன் வந்து எக்ஸப்ஷனலாக இருக்கிறான், கண்டிப்பாக படித்த அந்த ஒரு ஆண்டு படிப்பு வந்து அவனுக்கு வாழ்க்கையில் பெரிய அளவில் கை கொடுக்கும் அப்படின்னா அது பெற்றோர்கள்ட்ட நாம் பேசுவோம். தம்பியுடைய சார்பாக, அது தங்கையுடைய அந்த பிள்ளையோடைய சார்பாக நம்ம வீட்டில் பேசி அவங்கள அதுக்கு ஓராண்டுக்கு என்ன ஏற்பாடுகள் பண்ண முடியும் அப்படின்ற அந்த வயபிலிட்டி அது எல்லாத்தையும் பார்த்து நம்ம டிசைட் பண்ணுவோம். ஆனால் அதுக்கு இதை காம்பன்சேட் பண்ணுறது மாதிரி நீங்கள் பணம் உதவி ஸ்டைப்பன் கொடுக்குறது அந்த மாதிரி அந்த அளவுக்கெல்லாம் நம்ம போக முடியாதுன்னு நினைக்கிறேன்.
okay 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 okay.
நானா?
பயிலரங்கம் இங்கே சென்னையில் தான் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இடம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ அது கூட ஒரு ப்ரெஸ் மீட் அடுத்து ஃபங்க்ஷன்.
எனக்கு ரொம்ப நாளாகவே வந்து ஒரு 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 விஷயம் மைண்டில் எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும். நாங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண டைம்ஸில் அந்த டைமில் வந்து சினிமா வந்து எப்படி இருந்ததுன்னா, ஒரு டைரக்டர்கிட்ட நம்ம வேலைக்கு போய் சேர்றோம், அவங்க வந்து நமக்கு பணம் கொடுத்து வேலை கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த முறை சரியான முறை அல்லது அதில் எல்லாருமே சரியாக இருந்தாங்கன்னு சொல்ல வரல. ஆனால் அதுக்குள்ளே வந்து ஒரு டெமோக்ரஸி இருந்தது. ஒரு இயக்குனர் யாரை வேணால் சேர்த்துக்குவார், திறமையின் அடிப்படையில் சேர்த்துக்குவார், அவருக்கு பிடிச்சிருந்தா சேர்த்துக்குவார். அவர் வந்து அவங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுப்பார். அவங்க குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவரோட இருப்பாங்க. இருந்து அடுத்து அவங்க கதைகள் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்போ அவர்களுக்கான கதையை அவங்க வாழ்க்கையிலேருந்து அவங்க சொல்கிறதுக்கான சுதந்திரம் இருந்தது அவங்களுக்கு. இப்போது அண்ட் அந்த ப்ராசஸ் ஒரு அதுக்குள்ள குறைகள் இருந்தாலும் கூட அந்த இயக்குனர் வந்து அவருக்கு யாரை வேணால் சூஸ் பண்ணலாம். அவரை வேலைக்கு சேர்த்துக்கிற உதவி இயக்குனர் வந்து ஒரு எந்த சமூகத்தை சேர்ந்தவரானாலும் இருக்கலாம், அவர் வந்து பணக்காரராக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம். இருந்தாலும் அந்த டைரக்டருக்கு அந்த சாய்ஸ் இருந்தது. அவரை சூஸ் பண்ணி அவரை ட்ரெயின் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க போய் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்தது, ஃபில்ம் இன்ஸ்டிடியூட், அப்புறம் ஃபாதர் வந்து விஸ்காம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இப்படி இந்த எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூட்ஸ் மூலமாக வந்து சினிமாவை படிக்கிற ஒரு பண்பு வந்ததுக்கப்புறம் அது நல்ல விஷயந்தான். ஏன்னா ஒரு சயின்டிஃபிக் அப்ரோச் அதில் இருக்குது. சினிமாவை அறிவியலாக நம்ம கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அதில் இருக்குது. அதனால் வந்து அது அதிகமாகுது. அப்படி படிச்சுட்டு அதுக்கப்புறமும் உதவி இயக்குனராக வேலை செய்யணும். சில பேர் வேலை செய்யாமலும் படங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த சினிமா கல்வி முறை ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது, என்ன நான் ஃபீல் பண்ணது என்னென்னா, ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆகிடுச்சோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. அப்போ ஃபீஸ் அதிகமாக அதிகமாக ஒரு குறிப்பிட்ட வகுப்பை சார்ந்தவர்களும் ஒரு குறிப்பிட்ட அல்லது ஒரு சில குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்களும் மட்டுமே அந்த கலையை கல்வியாக கற்றுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. அது எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. ஏன்னா நாளைக்கு ஒரு நான் என்னுடைய வாழ்க்கையிலிருந்து என்னுடைய கதையை நான் சொல்ல முடியும். இப்படி சினிமா கல்வி ஒரு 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 சிலர்கிட்ட போய் சேரும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களோட கதைகள் மட்டும்தான் சொல்ல முடியும். அப்புறம் இப்போ என்னுடைய கதையை நான் சொல்லணும்னு நினச்சா எனக்கு அதுக்கான ஏஜென்சி இல்லாமல் போயிடும். அவங்க தான் வந்து என் கதையை சொல்கிற மாதிரி இருக்கும். அப்போது ஒரு இன்னும் 10 வருஷம் 15 வருஷம் கழித்து ஒரு ஒடுக்கப்பட்டவங்களுடைய ஒரு ஒரு குரல் வரணும் அப்படின்னா அது வேற ஒருத்தர் மூலமாக வர்றதா இருக்கும். என் கதையை நான் சொல்வதற்கான ஸ்கில் செட்ஸ் எனக்கு இல்லாமல் போயிடும். ஸோ அதை பற்றி நான் நிறைய கொஞ்சம் காலமாக பேசிகிட்டே இருக்கோம், 2-3 இயர்ஸாக பேசிகிட்டு இருக்கோம். அப்புறம் ஃபாதர்கிட்ட அதை பற்றி பேசும்போது இதை வந்து பிரேக் பண்ணி ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அப்புறம் ஃபாதரோட பேசினப்போ இந்த ஒரு இன்ஸ்டிடியூட் இப்படி ஒன்று பண்ணலான்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்படி பேசினோம். இதனுடைய எண்ணம், ஐடியா என்னன்னா, தமிழ்நாட்டில் இருந்து ஒரு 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 35 மாணவர்கள், 37 மாணவர்கள், ஒரு பாண்டிச்சேரியிலேருந்து 2 மாணவர்கள், இப்படி எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்தும் ஐடியலி ஸ்பீக்கிங் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்தும் எடுக்கிறது. அப்புறம் புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒரு 2 பேர் எடுக்கிறது. இப்படி செலக்ட் பண்ணி இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு என்ன முக்கியமான ஒரு சில க்ரைட்டீரியாஸ் இருக்குது. அது என்னென்னா, ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸாக இருக்கணும். இது போஸ்ட் கிராஜுவேஷன் கோர்ஸ் இது. ஸோ ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸாக இருக்கணும். அவங்க சோஷியலி பேக்வேர்டு அல்லது எக்கனாமிக்கலி பேக்வேர்டாக இருக்கணும். அண்ட் அவங்கள ஒரு ஒரு 5 பேரை ஒரு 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 டிஸ்ட்ரிக்டில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறோம்னா அவங்க வீடுகளுக்கு போய் அங்கே இருக்கிற சூழலை பார்த்து அதிலிருந்து தான் வந்து செலக்ட் பண்ணுறோம். ஸோ பேசிக்காக வந்து என்னென்னா, வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிற அல்லது வாய்ப்பு கொடுக்கப்படாமல் இருக்கிற திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்றது தான் இதனுடைய பேசிக் ஐடியா. அதனுடைய செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படின்றத ஃபாதர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது ஒரு செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1 இயர் அவங்களுக்கு வந்து சினிமா மட்டும் இல்லை, வரலாறு, ஆங்கிலம், psychology, philosophy, political science, sociology, இதோடு சேர்ந்து சினிமா கலையையும் சினிமாவை எப்படி பார்க்கறது, ஃபில்ம் அப்ரிசியேஷனையும் சொல்லிக் கொடுக்குற ஒரு 1 இயர் கோர்ஸ் இது. இந்த 1 இயருக்கான அவங்களோட போர்டு அண்ட் லாட்ஜ் இதையும் நம்மளே அவங்களுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்து ஹாஸ்டலில் அவங்கள தங்க வச்சு 1 இயர் படிக்க வச்சு அவங்கள அனுப்புகிறோம். இது அத்தனையும் வந்து கிராண்டில், அதாவது ஒரு ஸ்காலர்ஷிப்பில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பண்ணுறோம். 100% ஸ்காலர்ஷிப்பில் பண்ணுற ஒரு கோர்ஸ் இது. இது வந்து இந்த இனிஷியேட்டிவுடைய தொடக்கம் இது. இப்போ தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். ஐடியலி இன்னும் ஒரு 6 மந்த்ஸில் இந்த கோர்ஸை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி பண்ணோம். இது வந்து பாலுமகேந்திரா சாருடைய இன்ஸ்டியூட்டில், பாலுமகேந்திரா சாருடைய இடத்துல பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து சார் வந்து சினிமாவை ஒரு பாடத்திட்டமாக வந்து பள்ளிகளில் சேர்க்கணுன்றதில் தொடங்கி இதை வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும்னு அவர் ஆசைப்பட்டது வரைக்கும் நிறைய இருக்குது. அண்டு எனக்கு வந்து வெறும் சினிமா மட்டும் இல்லை, வாழ்க்கையும் கற்றுக் கொடுத்த ஒரு மென்டார். அது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அண்டு இன்றைக்கி எங்கள் அப்பாவோட ஒரு பர்த்டே, அதுலேயும் இதை அனௌன்ஸ் பண்ணுறதும் எனக்கு இன்னும் ஒரு நிறைவு கொடுக்குது. Thank you. Father வந்து எப்படி சொன்னாங்கன்னா, மாதத்துக்கு ஒரு தடவையாவது நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணி ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் I think நான் ஃப்ரீயாக இருக்கும்போது, நான் அவைலபிளாக இருக்கும்போது கண்டிப்பாக போவேன். பட் நான் வந்து அங்கே டீச்சிங் ஃபேக்கல்ட்டி கிடையாது. ஏன்னா எனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கான, அதாவது சினிமாவை ஒரு கலையாக சொல்லி கொடுக்கறதுக்கான எக்ஸ்பர்டீஸ் எனக்கு கிடையாது. ஆனால் போய் என்னுடைய அனுபவங்களை நான் அந்த மாணவர்களோட ஷேர் பண்ணிக்கலாம். I think அது அவங்களுக்கு என்கரேஜிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவில். ஏன்னா இப்போது சொல்லிக் கொடுக்குறதுன்றது அது வேற ஒரு ஆற்றல், அது எனக்கு இல்லை. பட் நான் போய் அந்த அனுபவங்களை சொல்லி ஷேர் பண்ணிக்கலாம்.
சமூகம் இதெல்லாம் வந்தனால பேசும்.
அப்புறம் இப்போ அனுராக் கஷ்யப், இன்னும் 2-3 பேரெல்லாம் வந்து இந்த கோர் கமிட்டியில் இருக்காங்க. அவங்களும் ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. இங்கே இப்போ தமிழில் ஒர்க் பண்ணுற நண்பர்கள் எல்லாருமே வந்து நம்ம கூப்பிட்டா வந்து ஒர்க் பண்ணுவாங்க.